இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸுக்கு ஹெம்மிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ப்ளவுஸுக்கு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மூணு முக்கியமான டிப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு தையல் வந்து பிரியாது, கழுத்துக்கிட்ட சுருக்கமும் வராது. அது என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. நம்ம என்ன செய்யணும்னா, ஹெம்மிங் பண்ணும்போது நம்மளுக்கு இப்படி கொடுத்துருப்பாங்களா, கழுத்து பக்கத்தை நம்ம க்ளோஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த க்ளோஸ் பண்ணுறத வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், நான் ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன், கிராஸாக வச்சுருக்கேன்னா இன்னொரு சைடு காமிக்கிறேன் பாருங்கள், இன்னொரு சைடு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை வந்து நான் உங்களுக்கு திருப்பி பண்ணி காமிக்கிறேன். எப்படி செய்யணும்னா, இப்படி ஒரு ஹோல் மடக்குறீங்க, மடக்கி இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாகவே வைக்கக்கூடாது. நீங்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாகவே வச்சுட்டு வந்தீங்கன்னா வந்து தையல் சுருக்கிக்கிட்டே தான் வரும். உங்களுக்கு தையல் பின்னாடி துணியில் சுருக்கக்கூடாது அப்படின்னீங்கன்னா இப்படி நம்ம மடக்கி இப்படி என்ன செய்யணும், ஒரு ஒரு புள்ளி வந்து தள்ளி தான் வைக்கணும். இப்படி சாய்வாக கிராஸாக கிராஸாக தான் வைக்கணும். நீங்கள் இப்படி கிராஸாக வச்சுட்டு அப்படியே ஹெம்மிங் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, நான் சொன்ன மாரி இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கிட்டே என்ன செய்யணும், ஒரு புள்ளி மட்டும் நீங்கள் கிராஸாக வச்சா போதும். ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் இப்படி கிராஸாக வச்சுட்டு என்ன செய்யணும், இப்படி ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த சைடு நான் ஸ்டிச் பண்ணலை, இன்னும் வந்து இங்கே ஹெம்மிங் பண்ணலை. ஆனால் இந்த சைடு பாருங்கள், நான் ஹெம்மிங் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு டிப்ஸுங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி வந்து கிராஸாக வைக்கிறோமோ எண்டிங்லேயும் கிராஸாக வைக்கிறது செகண்ட் டிப்பு. அதேமாரி வச்சிங்கன்னா துணி சுருக்காது. ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹெம்மிங் பண்ணும்போது நம்ம ஆல்ரெடி இதை மடக்கி ஒரு தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் வந்து எப்படி வரணும்னா அந்த ப்ளவுஸு உள்பக்கம்தான் தெரியணும். இந்த தையல் மேலே போட்டிருக்க தையல் வந்து துணியை நம்ம மடக்கும்போது வெளியே பிதி வெளியே இப்படி தெரியக்கூடாது, இந்த சைடு ஃப்ரண்ட் சைடு தெரியக்கூடாது, உள்ளே தான் ப்ள ப்ளவுஸோட இன்சைடில் தான் இந்த தையல் வர மாதிரியே நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். என்னோடதில் பாருங்கள், நான் உங்களுக்கு வித்தியாசத்துக்காண்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே இந்த சைடெல்லாம் வந்து தையல் வந்து உள்ளே வருதா, அந்த சைடு அப்படியே திருப்பி பாருங்கள், சுருக்கமே வராது. ஆனால் இங்கே இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தையல் வந்து கொஞ்சம் வெளியே போயிருச்சு, ப்ளவுஸோட இன்சைடில் இல்லை, தையல் வெளியே போயிருச்சு. இந்த சைடு மட்டும் அப்படியே டேன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன செய்யும், இங்கனக்குள்ளே லைட்டாக தூக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே இங்கனக்குள்ளே லைட்டாக என்ன செய்யும், சுருக்கம் விழுகும். என்ன செய்யும், சுருக்க விழுகுது. அதுக்காண்டி என்ன செய்யணும், நம்ம நம்ம போடுற தையல் வந்து ப்ளவுஸ் அந்த ஹெம்மிங் பண்ணுறதுக்காண்டி மேலே போட்டிருக்க தையல் எப்பயுமே என்ன செய்யணும், ப்ளவுஸோட உள் பக்கத்தில் வர மாதிரியே தான் என்ன செய்யணும், ஹெம்மிங் பண்ணிகிட்டே வரணும். பாருங்கள், நான் இப்போ ப்ளவுஸோட உள் பக்கம் வர மாதிரியே தான் என்ன செஞ்சுருக்கேன், கொஞ்சம் ஹெம்மிங் பண்ணியிருக்கேன். நடுவில் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காண்டி இந்த சைடு வர பண்ணலை, அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கம் தெரியுது, இந்த மாதிரி புடச்சிக்கிட்டு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த தப்பை பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக ஹெம்மிங் நல்லா பண்ணிடலாம், நீட்டாக பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி ஹெம்மிங் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி என்ன செய்யுங்க, தையலை வந்து உள்பக்கம் வர மாதிரியே என்ன செஞ்சுக்கோங்க, மடித்து வச்சுக்கோங்க. உள்பக்கம்தான் இருக்கணும் இந்த தையல், வெளியில் வந்து தெரியக்கூடாது. பார்த்தீங்களா, வெளி பக்கமே தெரியலை தையல். தையல் வந்து ப்ளவுஸோட இன்சைடில் இருக்குது.
நல்லா இப்படி ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க, இழுத்து பிடிச்சிக்கோங்க. இப்படி இழுத்துக்கோங்க. ஒரு தையலுக்கு அடுத்து எந்த சைடு நம்ம குத்த போகிறோமோ அந்த சைடு டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஊசியை என்ன செய்யணும், இப்படி எடுத்து லைட்டாக தான் நூ துணியை தூக்கணும். துணியும் நூலும் ரொம்ப அதிகமாக எடுத்துடக்கூடாது. இப்படி நீங்கள் எடுக்கும்போதே அங்கே ஒரு நாட் மாதிரி போட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் த அந்த ஹெம்மிங் வந்து பிரியவும் செய்யாது. இப்படி உள்ளே விட்டு ஒரு நாட் மாதிரி போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்பயுமே அந்த ஹெம்மிங் வந்து பிரியாது. நல்லா பாருங்கள், தையல் உள்ளே தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு தையலுக்கு அடுத்து எவ்வளோ டிஸ்டன்ஸோ அந்த ஈக்குவல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். இப்படி ஊசியை லைட்டாக துணியில் குத்தி அப்புறம் மேலே அந்த துணியில் மடக்கி இருக்கிற துணியில் குத்தி இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்துகிட்டு வரும்போது சிக்கல் வராமல் பார்த்துக்கோங்க. என்ன செய்யணும், இந்த சின்ன ஹோல்குள்ளே ஊசியை விட்டுட்டிங்கன்னா அது வந்து ஒரு நாட்டாயிரும். அது அப்படியே மெதுவாக எடுத்தீங்கன்னா, அவசரப்படாமல் மெதுவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்கலாகாது, நூல் இல்லை இடையிலையும் அறுந்து போகாது. இப்படியே ஒவ்வொரு ஸ்டிச் ஒவ்வொரு தடவையும் நம்ம இப்படி குத்தி எடுக்கும்போது ஒரு நாட் போட்டிங்கன்னா அந்த த நாட்டு வந்து என்ன செய்யும், பிரியாது, நம்மளுக்கு ஹெம்மிங்கும் பிரிஞ்சு வராது. கொஞ்சம் நாலஞ்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு திருப்பி பார்ப்போம் நம்மளுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு. பொறுமையாக இருந்தோம்னா ஹெம்மிங் நீட்டாக பண்ணிடலாங்க. நம்மளுக்கு பண்ண பண்ண அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண வேகமாக பண்ணிகிட்டே போயிடலாம். ரொம்ப இழுக்காதீங்க துணியை பிடிச்சி. பாருங்கள், இந்த சைடு துணி வந்து அதேமாரி துணியவும் அதிகமாக உள்ளே இழுத்துறக்கூடாது. தையல் போட்டிருக்க வரைக்கும் கரெக்டாக பர்ஃபெக்டாக மடிச்சு விட்டுக்கிறணும். இந்த துணியவும் இப்படி உள்ளே இழுத்துக்கிட்டு வந்தாலும் நல்லா இருக்காதுங்க.
பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் வந்து இந்த கிராஸ்லேயே வந்து முடிச்சிருக்கேன். அதனால் எனக்கு ப்ளவுஸ் பாருங்கள் இழுக்கவே இல்லை ஹெம்மிங் பண்ணது. நான் லேசாக கூட எதுவுமே செய்யலை, அப்படியே திருப்பி தான் உங்ககிட்ட உங்கள் முன்னாடி தான் காமிக்கிறேன். இதேமாரி நீங்களும் ப்ளவுஸ் ஹெம்மிங் பண்ணுங்கள். Thank you.